ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா முருங்கை துவையல். அதாவது முருங்கைக்கீரையில நம்ம துவையல் செய்ய போறோம். நான் இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி அந்த இலையெல்லாம் தனித்தனியா எடுத்து கழுவி கழுவி சுத்தமா வச்சிருக்கேன். இப்ப நான் வந்து கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டு கடலை பருப்பு ஒரு 3 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டாச்சு. இது நல்லா ப்ரௌன் கலர்ல வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்பதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். நாம இப்ப அடுத்தடுத்து போட போற பொருளை வந்து நல்லா வறுத்து நல்லா ப்ரௌன் கலர்ல வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அப்படி அப்படியே போடக்கூடாது, துவையல் அப்புறம் நல்லா இருக்காது. நான் இப்ப வந்து இந்த துவையல் செய்யற முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரை நம்ம பல விதமா செய்யலாம். ஆக்சுவலி என்னன்னா நீங்க வந்து பொரியல் செய்யலாம், பருப்பு போட்டு கூட்டு மாதிரி அந்த மாதிரியும் செய்யலாம், சூப் வைக்கலாம். பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, சில பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரி இலையெல்லாம் வாயில வர்றது எப்படியும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி துவையல் வந்து செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு சூடான சாப்பாட்டுல போட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். சாப்பிடவும் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். அடுத்ததா நான் ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா ப்ரௌன் கலர்ல வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பூண்டு அதே மாதிரியே நல்லா ப்ரௌன் கலர்ல வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடுற பொருளும் அதே மாதிரியே நம்ம வந்து நல்லா வதக்கி விடணும். நம்ம வந்து தோசையாகவும் பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். சில பிள்ளைங்களுக்கு வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி இலையெல்லாம் வர்றது பிடிக்கவே பிடிக்காது, எடுத்து எடுத்து ஒதுக்கி வச்சிருவாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப பிடிக்கும், இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி வந்து சில பொருள்லாம் போட்டு இந்த மாதிரி எல்லாம் டிஷ் செஞ்சு தந்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நான் ஒரு 10 சிகப்பு மிளகாய் போட்டிருக்கேன். சிகப்பு மிளகாய், பச்சை மிளகாய் போடலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க போடலாம். நான் வந்து சிகப்பு மிளகாய் தான் யூஸ் பண்ணிருக்கேன். பச்சை மிளகாங்கிறது கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு காரம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்டும் வேற மாதிரி தெரியும். சிகப்பு மிளகானா தெரிஞ்சுக்காது. அதனால நீங்க சிகப்பு மிளகாய் போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம், உங்களுடைய ஆப்ஷன் அவ்வளவுதான். அது பச்சை மிளகாய் வேணும்னாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி எடுத்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கங்க, நிறைய பிடிக்கும் அப்படின்னா நிறைய போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து அது பீஸை நல்லா நறுக்கி நறுக்கி சின்ன சின்னதா போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் இன்னைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயம் எந்த சமையல்ல நீங்க சேர்த்துக்கிட்டாலும் நல்லா சுவையா இருக்கும். அது ஒரு மணமாவும் இருக்கும், வேற வித்தியாசமாவும் இருக்கும். அதனால சின்ன வெங்காயத்தை நீங்க சேர்த்துக்குங்க. உடம்புக்கும் நல்லது சின்ன வெங்காயம்.
அதனால நீங்க சேர்த்துங்க. இப்ப நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க புளி சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தக்காளியும் கூட நம்ம சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் வந்து புளி தான் சேர்த்திருக்கேன், தக்காளி நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு புளி இல்லை பிடிக்காதவங்க, ரொம்ப புளிப்பா தெரியும் அப்படிங்கிறவங்க தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்க போடுற அந்த முருங்கை இலையோடைய அளவு வச்சு ஒரு 2-3 தக்காளி அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திருக்கேன். நீங்க சேர்க்கும் போது புளி சேர்த்து அரைச்சி பாருங்க, டேஸ்டா இருக்கும். தக்காளியை விட புளி நல்லா இருக்கும், சேர்த்து பாருங்க, நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நான் முருங்கை இலைய வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி சுத்தமா வச்சிருந்தேன். இப்ப நான் வானல்ல போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுறேன். இப்ப பாருங்க, நம்ம வந்து பொரியலுக்கு எப்படி வதக்கி விடுவோம் அந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிட்ஸ் நல்லா கிண்டி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாத்தீங்கன்னா இவ்வளவு நிறைய போட்டுக்கிற இலை அப்படியே சுருங்கி குட்டியோண்டு ஆயிடும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு டைம் நீங்க வந்து நல்லா செஞ்சு பாருங்க. இப்ப வந்து அது சூடா இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் இங்க பாருங்க, எவ்வளோ எவ்வளோ எல்லாம் நம்ம போட்டோம் தெரியவே இல்லை பாருங்க, கம்மியா ஆயிடுச்சு பாத்தீங்களா. வதங்கினாலே அது வந்து அதனுடைய அளவு குறைஞ்சிரும். நம்ம வந்து இப்ப அதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு அப்புறம் மாத்தி விட்டு அரைச்சிக்கலாம். இப்ப நல்லா ஆறிடுச்சு. இப்ப வந்து நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மிக்சி ஜார்ல வந்து சூடா போட்டு எந்த பொருளையும் அரைக்காதீங்க, மிக்சி வந்து கெட்டு போயிடும். அதனால நல்லா ஆற விட்டுட்டு எது நீங்க அரைக்கிறதா இருந்தாலும் ஆற விட்டு போடுங்க. சூடான பொருளை தான் நான் சொல்றேன். ஆற விட்டுட்டு இப்ப நான் வந்து போட்டேன். கொஞ்சமா கல் உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வேணுங்கிறப்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கம்மியா இருந்தா சேர்த்துக்குங்க. இப்ப நான் வந்து ஓரளவு உப்பு வந்து போட்டிருக்கேன். இப்ப மிக்சி ஜார்ல போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதாவது லைட்டா தண்ணி விட்டு அரைங்க. முதல் 4 சுத்து வந்து சும்மா அரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா கெட்டியமா இருந்துச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியமா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கு சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். கொல கொலன்னு இருந்தா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, அது ஒரு மாதிரியா தெரியும். சூடான சாதத்துல இதை போட்டு நல்லெண்ணெய் ஸ்பூன் 2 ஸ்பூன் விட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்குங்க, டேஸ்டாவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இதுல ஏதாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஷேர் பண்ணாதவங்க, பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க கண்டிப்பா பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கனாலும் ஷேர் பண்ணுங்க. நான் முருங்கைக்கீரையை வச்சு அடுத்த டிஷ் என்ன செய்யலாங்கிறத அடுத்த இதுல பார்க்கலாம். Bye bye.